Hi friends, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மதுரை மாட்டுத்தாவணி சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து vaalainaar pattu saree collections பார்க்கலாம். சரவணா ஸ்டோர்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா நிறைய saree collections வச்சுருப்பாங்க. vaalainaar pattu சாரீஸ்க்கு தனி கவுண்டர் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஒரு அழகான ப்ளூ கலர் saree பார்த்துட்ருக்கோம். இந்த ரஸ்ட் கலர் வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1495. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருந்தது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது சாரீஸ் எல்லாமே. vaalainaar சாரீஸ்லாம் ஜென்ரலாகவே வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லி சாரீஸ்னு சொல்லுவாங்க. ஃபுல் டே வேர் பண்ணால் கூட அந்த டயர்ட்னஸ் தெரியாது இந்த சாரீஸில். இந்த சாரீஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 1395லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1395லேருந்து 2000 வரைக்கும் வச்சுருக்காங்க vaalainaar pattu sarees. இந்த சாரீஸ் வந்து வித் ப்ளவுஸ் வித்தவுட் ப்ளவுஸ்னு ரெண்டு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சில சாரீஸ்க்கு வந்து பார்டர்லெஸ் சாரீஸ் இருந்துச்சு. சில சாரீஸ்க்கு வந்து நல்ல கிராண்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சாரீலாம் பார்டர் வச்ச சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு லைட்டான ஆரஞ்சு அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீங்க. இது பாடி ஃபுல்லாக அந்த ஆரஞ்சு கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து க்ரீன் கலரில் வந்திருக்கு. பார்டர் வந்து சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1697. இந்த சாரீ கலரும் ரொம்ப சூப்பராக இருந்தது. கலர் காம்பினேஷன் ஒரு லைட் ப்ளூ கலர் சாரீ இது. பார்டர் வச்சிருக்கு இந்த சாரீக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1697. இது வந்து பல்லு டிசைன் பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான பிரைட் எல்லோ கலர் சாரீங்க. க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பல்லுக்கு வந்து க்ரீன் கலர் வருது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் வந்து 1300, 1400 அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கலாம் வித்தவுட் ப்ளவுஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ. பாடி ஃபுல்லாக வந்து சில்வர் கலரில் வருது. முந்தி வந்து மெரூன் கலரில் வந்திருக்கு. இந்த சாரியில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இதே பேட்டர்னில். இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ் வந்து மெரூன் கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1987.
இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வருது. இதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரீ ரொம்ப அழகான சாரீங்க. முந்தி பார்த்துட்ருக்கோம் இப்போது. பிங்க் கலரில் வந்திருக்கு முந்தி. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. வேர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கு சாரீ ஃபுல்லாக. ரொம்ப அழகாக இருந்ததுங்க அந்த சாரீ. ரொம்ப கிராண்டாகவும் இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ முந்தி டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக பிங்க் கலரில் வருது. இதுதான் ப்ளவுஸு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனாக இருந்தது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1987. இந்த சாரீ ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ. ஃபுல்லாக மெரூன் கலரில் வந்திருக்கு பாடி ஃபுல்லாக. முந்திக்கு வந்து பிஸ்தா கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்ருக்க முந்தி பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குது பிஸ்தா கிரீன் கலரில். இந்த சாரியும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்குங்க சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1987. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து vaira oosi pattu saree பார்த்துட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக Trending அந்த சாரீ தாங்க போயிட்டுருக்கு. vaira oosi மாடல் சாரீ சூப்பராக இருந்தது சாரீ. ரொம்ப கிராண்டாக இருந்தது. இந்த ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக டிசைன் இந்த மாதிரி வந்திருக்கு. நிறைய கலர் சாய்ஸஸ் வச்சுருக்காங்க. இதில் க்ரீன், மெரூன், பிங்க்னு சொல்லிட்டு நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. பார்டர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2400. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.